அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம நாளைக்கு வந்து ஒரு அருமையான பாசுரம். இந்த பாசுரத்தை எப்ப சொல்லணும் தெரியுமா? அடியேன் தினசரி திருவாராதனத்துல நிவேதனம் கண்டருள பண்ணும் பொழுது ஒரு வாழைப்பழமோ இல்லாட்டி ஒரு சக்கரை பொங்கலோ ஏதாவது ஒன்று வச்சு ஒரு கல்கண்டோ எது இருக்கோ அதை கண்டருளுகின்ற பொழுது சொல்லக்கூடிய ஒரு பிரார்த்தனை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். வேற எத்தனையோ விஷயங்கள் அந்த இடத்துல சொல்றதுக்கு இருக்கு இல்லையா? அந்த நிவேதனத்தை கண்டருளுகின்ற பொழுது வேற சொல்லக்கூடிய பாசுரங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. ஆழ்வார்கள் அதை சொல்லி இருக்கிறாங்க. ஆனாலும் இது ரொம்ப முக்கியமான பாசுரம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஆண்டாள் இந்த நிவேதனங்களை எல்லாம் கொண்டு போய் பெருமாள் இடத்துல வச்சு அந்த பெருமாளை ஏற்றுக்க சொல்லி இல்லையா பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு பாசுரம்ங்கிறதால ஆண்டாளுடைய திருவாக்கு, இந்த ஆண்டாளுடைய திருவாக்கு நம்ம சொல்லணும் இல்லையா? அவ மானசீகமா சொன்ன அந்த பாசுரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப அற்புதமான பாசுரம். திருமாலிரும் சோலை, அந்த திருமாலிரும் சோலையிலே இருக்கக்கூடிய இந்த பெருமாள் இடத்திலே சுந்தரபாகு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சுந்தரத்தோளுடையான்ட்டு ரொம்ப அழகா சுந்தரபாகு அப்படி என்பதை நல்ல அற்புதமான அழகான தோள் உடையவன், தோள் கண்டார் தோளே கண்டார் அப்படின்னுட்டு கம்பராமாயணத்துல வருது இல்லையா? அந்த ராமனுடைய தோள் அழகு. அப்படி சுந்தரபாகு சுந்தரமான தோள்வன்மையுடைய அந்த எம்பெருமான் பெரியாழ்வாருக்கு எங்க ஆண்டாளுடைய திருத்தாப்பனாருக்கு மல்லாண்ட தின்தோள் அப்படின்னுட்டு தோளை தானே காமிக்கிறாரு. அது இந்த சுந்தரபாகு அவ்வளவு அழகான தோள் வலிமை உடையவன். அதனால அப்படிப்பட்ட எம்பெருமான் இடத்துல போயிட்டு ரொம்ப அழகான ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். என்ன சொல்றா? நாறு நறும்பொழில் மால் இரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ. ரொம்ப அழகான பாசுரம் இல்லையா? நாறு நாறு என்ன நறுமணம் மிக்க நாற்ற துழாய்மடின்னு சொல்றோம் இல்லையா? அந்த நாற்றமேங்கிற வார்த்தையே இன்னைக்கு வேற மாதிரியா போயிடுச்சு. நாறு தானே மூக்க பிடிச்சிக்கிறான், அப்படி கிடையாது அர்த்தம். நாறு என்ன நறுமணம் என்னட்டு அர்த்தம். நாறு நறும்பொழில், நல்ல அற்புதமான வாசனைகள் வரக்கூடிய சோலைகளை உடைய திருமால் இரும் சோலை தான் அது. அதனால அப்படிப்பட்ட மாலிரும் சோலை நம்பி, நம்பி என்ன உபகாரகன், அவனை நம்பித்தானே எல்லாம் போறோம். நம்பி, அந்த நம்பிக்கு நான் நூறு தடா, நூறு தடானா நூறு பானைன்னு அர்த்தம். ஏன்னா கண்ணனுடைய அவதாரத்துல பானையில தானே வெண்ணெய் இருக்கும், பானையில தானே தயிர் இருக்கும், பானையில தானே எல்லாம் இருக்கும். அதனால நூறு தடா, பெரிய பெரிய பானையா நூறு பானை. ஏன்னா ஆட்சி நிலைமையை ஏறிட்டு கொண்டாள் இல்லையா ஆண்டாள், அதனால அவளுக்கு வெண்ணெய் பானை தான் ஞாபகத்துல வருது. நூறு தடா வெண்ணெய், பகவானுக்கு ரொம்ப வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை இல்லையா. வெண்ணெய்னா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் கண்ணனுடைய அவதாரத்தை சொல்லுகின்ற பொழுது வெண்ணெய் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நூறு தடா வெண்ணெய், ஏன்னா வெண்ணெய் மிதக்கும், இந்த ஆத்மா எதுலையும் இல்லாம அவனுக்கே உரியது இல்லையா, சாத்வீகமானது அந்த வெண்மை நிறம். அதனால அள்ளி அள்ளி போட்டுக்கிறான் அந்த ஆத்மாவை, அகமன்ன அகமன்ன அகமன்னாதன்னுட்டு. அதனால நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். வாய் நேர்ந்து என்னுடைய வாயாலே, அதாவது முக்கரண சுத்தியை கேட்கிறான், மனசுல நினைக்கிறா வாயால சொல்றான். வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், எடுத்து வைக்கிறான், அப்படியே அள்ளி வைக்கிறான். சரி, வெண்ணெய் மட்டும் சாப்பிட்டா எப்படி? உடனே சொல்றா, நூறு தடா அக்கார அடிசில் சொன்னேன். சொன்னேன்னா ஆர்டர் கொடுத்துட்டான், சொன்னேன் ஏத்துக்கோன்னுட்டான். நூறு தடா, நூறு தடான்னா நூறு நூறு பானை. அக்கார அடிசில், அக்கார அடிசில்னா பாலையே காய்ச்சக்கூடிய ஒரு சோறு. அங்க சொன்னாரே, மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்துன்னு சொன்னா இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அற்புதம், அவ்வளவு இனிமை, அவ்வளவு அமுதம் போன்ற ஒரு அற்புதம். வைஷ்ணவத்துல எல்லாம் அமுதம் தானே. அதனால நூறு தடா நிறைந்த, நிறைந்தனா கொஞ்சம் கூட குறையாம, கொஞ்சம் கூட குறைவு இருக்காது. வழிய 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 அந்த நூறு தடா அக்கார அடிசில் சொன்னேன். ஏறு திருவுடையான், கருட வாகனம் இல்லையா, ஏறு திருவுடையான் இன்று வந்து, இன்னைக்கு வந்து இவை கொள்ளுங்கொலோ, இவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் இடத்துல எத்தனை அன்பு. ஒரு வாழைப்பழம் சமர்ப்பிக்கும் போது கூட அந்த மனம் நிறைந்த அன்போடு அதை பகவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த திருவாராதன கிரமத்தையே சொல்லிக் கொடுத்தவள் இந்த ஆண்டாள். எம்பெருமானார் இதை காலக்ஷேபம் பண்ணும்போது எல்லாம் கேட்ட நிகழ்ச்சி தான். எம்பெருமானார் காலக்ஷேபம் செய்யும் பொழுது இதை படிச்சுட்டு அப்படியே உருகி போயிட்டாராம். ஆனா வாசிக கைங்கரியம் தானே பண்ணியிருக்கிறார், நம்ம நேராவே போய் கைங்கரியம் பண்ணி ஆண்டாளுடைய அந்த மனம் என்ன அன்று நினைத்ததோ அதை நாம் தலை கட்டி வைப்போம், அவளுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்வோம். ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, ஒருவர் செய்த பிரார்த்தனையை இன்னொருவர் தலை கட்டலாமா என்று ஒருவர் கேள்வி கேட்டிருந்தார். அதுதான் இதுக்கு உதாரணமா சொன்னேன். ஆண்டாள் செய்த பிரார்த்தனையை பின்னாடி எம்பெருமானார் தலை கட்டவில்லையா? அதனால ஒருவர் செய்த பிரார்த்தனையை அவருக்கு பதிலாக வேறொருவர் செய்வதிலே தவறு கிடையாது என்பதற்கு இது ஒரு பெரிய அடையாளம். அவன் மனசால நினைச்சா இவர் செஞ்சிட்டார். அதனால உடனே புறப்பட்டு போய் திருமாலிருஞ்சோலையில போயிட்டு அவர் நூறு தடா வெண்ணெய், நிஜமாலுமே முன்னாடி வந்து அவ மனசால சொன்னதை வேறு பிரத்யட்சமாவே பண்ணிட்டார். பண்ணி அந்த எக்கச்சக்கம் சந்தோஷமா தன்னுடைய அடியாரனுடைய மனதை எம்பெருமானார் தலை கட்டி இருக்கிறாரே அப்படின்னுட்டு பெருமாளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியோடு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தவொடனே நான் அன்னைக்கு நினைச்சதை என்னால் செய்ய முடியல, ஆனா இந்த பாசுரத்தை படிச்சுட்டு அந்த அதாவது ஆண்டாள் நினைச்சதை தலை கட்டுறாரு இல்லையா, அதனால இதை நீர் செஞ்சதால நம் அண்ணர் நம் அண்ணாவேன்னுட்டு எந்திரிச்சு வந்துட்டாளாம் ஆண்டாள், எந்திரிச்சு ஓடி வந்துட்டாள். அதனால பெரும்பூதூர் மாமனிக்கு பின்னானாள் வாழியன்னுட்டு வாழி திருநாமத்துல வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இது. நஞ்சீயருடைய கோஷ்டியில நம்பிள்ளை கேட்கிறாரு, இது என்ன, இது வந்து ஒரு சாதாரண ஒரு பூர்ண கும்பத்தை ஒரு வாழைப்பழத்தை வச்சாலே பகவான் கீதையில சொல்றான் இல்லையா, ஒரு உத்தரணி தண்ணீர் ஜலம் தீர்த்தம் இல்லையா, ஏதாவது ஒரு இலை ஏதாவது ஒரு பழம் இது கொடுத்தா போருமே இல்லையா, என்ன மனநிலையில கொடுக்குறோங்கிறதானே பெருசு, எவ்வளவு கொடுக்குறோங்கிறது பெருசு கிடையாது. ஒரு பூர்ண கும்பத்திலேயே திருப்தி விடக்கூடிய உலகத்தையெல்லாம் படைத்த பகவானுக்கு இந்த நூறு தடா வெண்ணையும் நூறு தடா அக்கார அடிசிலும் கொடுக்கணுமா, அதுல அவன் திருப்தி பெறுவானான்னா அவர் ரொம்ப அழகா சொல்றாரு. இத பாருங்க, ஆயர்குடி ஆயர் குலத்தில இருக்கக்கூடிய அந்த வெண்ணெய் பால் இந்த சம்ருத்திக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த நூறு தடா வெண்ணையும் நூறு தடா அக்கார அடிசிலும் ஒரு பூர்ண கும்பத்துக்கு கூட காணாது அப்படின்னுட்டு அவர் ஒரு அற்புதமான ஒரு நயமான விளக்கம் தந்தாராம். அதாவது இந்த பகவான் எப்படி வரணுங்கிறதுக்கு இந்த உரையில ஒரு அருமையான விஷயத்தை சொல்றாங்க. ராமாவதாரத்திலே அத்திரிமுனிவருடைய ஆசிரமத்துக்கு ராமபிரான் காட்டுக்கு போகும்போது போறார். போகும்போது அவர் அப்படியே பிரத்யட்சணம் ஆயிட்டார். பகவானை கண்ணால பார்க்க முடியுமா? அவதார புருஷன் இவர் தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஆனா அவர் நேராவே வந்துட்டார். வந்து அந்த ரிஷிக்கு அறிமுகப்படுத்துறாராம். எப்படி? நான் ராமன், இவள் மைதிலி, இவன் லட்சுமணன். இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? நான் தான் பகவான்ட்டு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நீ வந்து இதை ஆதரிக்க வேண்டும். இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ என்கிற இடத்துல இந்த அழகான உரையை சொல்லுகின்றார்கள். அதனால பூஜையில பகவானுக்கு நிவேதனம் சமர்ப்பிக்கும் போது இந்த பாசுரத்தை சொன்னால் அவன் கோலாகலமாகி குதூகலிப்பான். இந்த பாசுரத்தை சொல்லலாமா?